ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் coolie & war 2 மூவிக்கான 5 டேஸ் Box office கலெக்ஷனையும் 6th டேவான இன்றைக்கி புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். சென்னையில் coolie மூவிக்கு மொத்தமாக 531 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 83 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 28 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. சென்னையில் war 2 மூவிக்கு 124 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. Next மும்பையில் coolie மூவிக்கு 348 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 15 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மும்பையில் war 2 மூவிக்கு 931 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 30 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 8 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லியில் coolie மூவிக்கு 319 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 30 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 1 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war 2 மூவிக்கு 1295 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 114 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூரில் coolie மூவிக்கு 675 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count 0. 12 shows sold out ஆயிருக்கு. பெங்களூரில் war 2 மூவிக்கு 403 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 10 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 2 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத்தில் coolie மூவிக்கு 455 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 4 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war 2 மூவிக்கு 542 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 12 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகரில் coolie மூவிக்கு 42 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. சண்டிகரில் war 2 மூவிக்கு 185 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 1 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. Next Ahmedabad. இங்கே coolie மூவிக்கு 270 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 11 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. அகமதாபாத்தில் war 2 மூவிக்கு 609 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 15 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 1 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பூனே. இங்கே coolie மூவிக்கு 181 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 21 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. பூனேயில் war 2 மூவிக்கு 409 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்களையும் 5 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தாவில் coolie மூவிக்கு 69 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 8 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு 288 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 14 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count 0. கடைசியாக கொச்சி. இங்கே coolie மூவிக்கு 142 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. கொச்சியில் war 2 மூவிக்கு மொத்தமாக 56 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0.
மொத்தமாக Day 6 ஆன இன்றைக்கி coolie மூவிக்கு டோட்டல் 3032 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 169 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 49 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே war 2 மூவிக்கு 6th டேவான இன்றைக்கி மொத்தமாக 4842 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 194 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 30 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போ இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் எஸ்டர்டே டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். coolie மூவிக்கு டே 5 ஆன நேற்று மொத்தம் 3006 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 3032 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 26 ஷோஸ் அதிகமாக இருக்குது. war 2 மூவிக்கு டே 5 ஆன நேற்று மொத்தமாக 4757 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 4842 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி war 2 மூவிக்கு ஷோ கவுண்ட்டு 85 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா coolie மூவிக்கு நேற்று மொத்தமாக 192 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 169 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 23 ஷோஸ் கம்மியாக இருக்குது. war 2 மூவிக்கு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் நேற்று 33 ஷோ இருந்தது. இன்றைக்கி 194 ஷோ இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி war 2 மூவிக்கு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் 161 ஷோ அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்டில் நேற்று மொத்தமாக coolie மூவிக்கு 22 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருந்தது. இன்றைக்கி 49 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி coolie மூவி சோல்ட் அவுட் கவுண்ட்டில் 27 கவுண்ட் அதிகமாக இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு நேற்று மொத்தமாக 35 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி 30 ஷோ தான் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி war 2 மூவிக்கு 5 ஷோஸ் கம்மியாக இருக்குது சோல்ட் அவுட் கவுண்ட்டில். இப்போது இன்றைக்கி டேயில் மொத்த டோட்டல் கவுண்ட்டில் coolie அண்ட் war 2 எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். coolie மூவியை விட ஷோ கவுண்ட்டில் war 2 மூவிக்கு இன்றைக்கி 1810 ஷோ அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பார்த்தோம்னா coolie மூவியை விட war 2 மூவிக்கு 25 ஷோஸ் அதிகமாக இருக்குது. சோல்ட் அவுட் கவுண்ட்டில் பார்த்தோம்னா war 2 மூவியை விட coolie மூவி 19 ஷோஸ் அதிகமாக இருக்குது. இப்போது புக் my ஷோவில் coolie அண்ட் war 2 மூவிக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். coolie மூவிக்கு புக் my ஷோவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 179.75K tickets book ஆகிருக்கு. இதுவே war 2 மூவிக்கு 143.21K tickets book ஆகிருக்கு. war 2 மூவியை விட coolie மூவிக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 36.54K tickets அதிகமாக புக் ஆகிருக்கு. இப்போ இந்த ரெண்டு மூவிக்கான 5 டேஸ் Box office கலெக்ஷனாக பார்த்துடலாம். coolie மூவி 4 டேஸில் 404 crore collect பண்ணிட்டுதா ப்ரொடக்ஷன் டீமை அஃபிஷியலாக போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபிஃப்த் டேவான நேற்று 25 crore collect பண்ணியிருக்கு. மொத்தமாக இந்த மூவி 5 டேஸில் வேர்ல்டு வைடாக 429 crore collect பண்ணியிருக்கு.
And war 2 movie 4 டேஸில் 268 crore collect பண்ணியிருந்தது. ஃபிஃப்த் டேவான நேற்று 20 crore collect பண்ணி 5 டேஸில் வேர்ல்டு வைடாக இந்த மூவி 288 crore collect பண்ணியிருக்கு. coolie மூவி 6 டேஸில் 429 crore collect பண்ணி விக்ரம் மூவியோட லைஃப் டைம் Box office கலெக்ஷனோட அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண டாப் 6 மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது 2.0 660 crore, second பிளேஸில் Leo 615 crore, third Jailer 607 crore, fourth Ponniyin Selvan part 1 498 crore, fifth the GOAT 456 crore, sixth இப்போ coolie இருக்குது 429 crore collect பண்ணியிருக்கு ஜஸ்ட் 5 டேஸில். செவன்த் பொசிஷனில் இருக்கிறது விக்ரம் 423 crore. இதுவே 2025 ரிலீஸ் ஆன இந்தியன் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண மூவிஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஜாவா. இது ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 808 crore collect பண்ணியிருக்கு. ரெண்டாவது சாயாரா, இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 542 crore collect பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் இப்போ coolie இருக்குது, 429 crore collect பண்ணியிருக்கு ஜஸ்ட் 5 டேஸில். ஃபோர்த்து பிளேஸில் ஹவுஸ்ஃபுல், இதுவும் ஒரு ஹிந்தி மூவி. இந்த மூவி இது வரைக்கும் 292 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த்து பிளேஸில் இப்போது war 2 இருக்குது. இந்த மூவி 288 crore collect பண்ணியிருக்கு ஜஸ்ட் 5 டேஸில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த ரெண்டு மூவி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.